அனைவருக்கும் வணக்கம். நான் சின்னக்குட்டி. Sinnakuddi Channelக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை மாவில் முறுக்கு செய்ய போகிறேன். கடலை மாவில் முறுக்கு எப்படி செய்ய போகிறேன்னா, ஒரு சுண்டு மாவு கடலை அரிசி மாவுக்கு அரை சுண்டு கடலை மாவு சேர்த்து செய்ய போகிறேன். எப்படி செய்ய போகிறேன்னு பாருங்க. சூப்பரான ஒரு மொறு மொறு முறுக்கு கொண்டு செய்ய போகிறேன். எல்லாரும் முழுசா வீடியோ பாருங்க, அப்பதான் அது விளங்கும் எப்படின்னு சொல்லி. இந்த முறை கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, அங்கால பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் வருது. அப்போ நாங்கள் அதுக்கு நீங்கள் செய்யலாம். அதுக்கு செய்யக்கூடிய மாதிரியான ஒரு டக்குன்னு செய்து சாப்பிடக்கூடிய ஒரு பலகாரம் தான் இந்த முறுக்கு. வாங்க செய்வோம். இப்போ நான் இந்த பாத்திரத்துக்குள்ள ஒரு சுண்டு அரிசி மாவு எடுத்து வச்சுக்கிறேன். அந்த ஒரு சுண்டு அரிசி மாவையும் போட போகிறேன். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா கடலை மா வந்து ஒரு அரை சுண்டு எடுத்துருக்கிறேன், அதையும் போட போகிறேன். அதோட சேர்த்து எள்ளு சின்ன டீஸ்பூனால் ஒரு 1.5 டீஸ்பூன் போடுறேன். ஓமத்தை என்ன செய்ய போகிறேன்டா, ஒரு அரை டீஸ்பூன் எடுங்க. கையில் வச்சு நல்லா அப்படி இப்படி கசக்கணும். இப்படி கசக்கி போட்டு போட்டிங்களா தான் அந்த முறுக்குக்கு அந்த வாசம் வரும். அப்போ இப்படி கசக்கி போட்டு அதையும் மெதுவாக தூவுவோம். அதோட சேர்த்து கட்டைத்தூள் போட போகிறேன். கட்டைத்தூள் ஒரு டீஸ்பூன் அப்படியே தூவி மேலால் அதையும் போடுவோம். அதோட சேர்த்து உப்பு தேவையான அளவு போடுங்க. நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். இப்போ இதுக்கு முக்கியமான ஒரு சாமான் கட்டாயம் விட வேணும். என்ன விட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நெய் விட போகிறேன். ஒரு டீஸ்பூன், அதோட சேர்த்து இன்னொரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனால் 2 போட்டிருக்கிறேன். இந்த நெய் வந்து எல்லாத்திலும் பிறழக்கூடிய மாதிரி பிசைஞ்சாதான் அதில் ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கு மக்களே. நல்லா பிசையணும். இப்போ அரிசிமா கடலைமா எல்லாத்தோடையும் சேர்த்து இந்த நெய்யை நல்லா பிசைஞ்செடுக்க போகிறேன். குழச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி விடணும். இடியப்பத்துக்கு எப்படி நாங்கள் அவிப்போமோ அதே மாதிரி குழைக்கணும். இப்போ நான் வந்து எனக்கு கை கணக்குக்கு தெரியும் எவ்வளவுத்துக்கு தண்ணி விடணுமென்ட்டு எனக்கு கை கணக்குக்கு தெரியும். இங்கே பாருங்க, நான் இப்படி விட போகிறேன். விட்டுட்டு குழச்சிட்டு குழச்சி குழச்சி பார்த்துட்டு அப்புறம் திருப்பி விடுவேன். ஏனெண்டா எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அதால் நீங்கள் அளந்து விடுங்கோ. ஒரு 1.5 சுண்டு மாவுக்கு ஒரு கப் தண்ணி எடுங்கோ. இப்போ பாருங்க அப்படி மா குழஞ்சி வந்திருக்கண்டு. இப்படி நல்லா இடியப்பம் மாதிரி குழச்சி இடியப்பம் மாதிரி குழச்சி எடுத்துருக்கிறேன். இதை இப்படி தட்டைக்குள்ள இதில் ஒட்டக்கூடாது கையில்.
அப்படி குழச்செடுங்கோடு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று ஓட்டையில தான் நான் இன்றைக்கு சுட போகிறேன் முறுக்கு. இப்போ முறுக்கு போடுறதுக்கு சுளகு, இந்த சுளகுலாம் போட போகிறேன். இதுக்கெல்லாம் பேப்பர் விரித்து வைக்க போகிறேன். சுளகு நான் எங்கே இருந்து கொண்டு வந்தேன்டா, ஸ்ரீலங்காவில இருந்து இந்த முறை போயிட்டு வரைக்கும் எடுத்து கொண்டு வந்தேன். சட்டி சூடாறிட்டு நான் இதுக்குள்ள எண்ணெய் விட போகிறேன். என்ன எண்ணெய் நிறைய விட வேணும், வேண்டாம் முறுக்கு அப்போ தான் நல்லா வேகும். நான் மூன்று கண் உள்ளது போடுறேன். இப்போ பாருங்க, இப்படி போட்டுட்டு இதை அப்படியே இதுக்குள்ள விட போகிறோம். இப்போ பாருங்க, அடுத்தது இந்த முறுக்கை நான் எடுக்க போகிறேன். முள்ளு கரண்டியை வச்சு நீங்கள் ஈஸியாக இந்த முறுக்கை திருப்பி விட்டுட்டு இருக்கலாம். வேகாட்டிக்கு மற்ற பக்கம் முறுக்கா திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு அதுக்கு பிறகு எடுங்க. பார்த்தீங்களென்றால் முறுக்கு, கடலைமா முறுக்கு ரெடி ஆகிட்டுது. நான் உடைச்சி காட்டுறேன். நல்ல மொறு மொரண்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னால் அப்படி வேக்கில் போடைக்கல சூப்பரான முறுக்கு ரெடி மக்களே. நீங்களும் இதை மாதிரி செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. நல்லா சுவையான மொறுமொறுப்பான நல்லா கடிச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி. இப்போ சில முறுக்குகள் கடிபடாத பல்லுக்கு, அப்படி இல்லாமல் நல்லா சூப்பரான முறுக்கு நீங்களும் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. பாய்.